பல கோடி ரூபா மதிப்புள்ள வைரையா.
எங்க இருப்பான் அவன்?
நானே நீதி நேர்மை நியாயம் உள்ளம் கருணைன்னு வாழ்ந்து நிற்கிறேன் சார். காந்தி கையில் கத்தி கொடுக்குறேன்றீங்க, புத்தர் கையில் புல்லட் கொடுக்குறேன்றீங்க.
ஒருத்தர் கூட சாதாரண ஆள் கிடையாது. அந்த ஒரு ப்ரொடியூசராக இல்லை, ஒரு ஃப்ரெண்டாக தான் நான் பேச விரும்புகிறேன். இங்கே இருக்கவங்க எல்லாருமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான். யாருமே வந்து நாங்கள் ஒர்க் பண்ணல, நாங்கள் வந்து ஒரு டூர் போயிட்டு வந்தோம். ஆக்சுவலாக நந்தினி மேடம் சொன்னாங்க, அவங்க சொன்னதில் ரெண்டு விஷயம் கரெக்டான விஷயம். இது வந்து கம்பி கட்டின கதைன்னு பேர் வச்சது வந்து நான், அதுக்கப்புறம் natty சார், அப்புறம் மியூசிக் டைரக்டர் சேர்ந்து வந்து வச்சோம் கம்பி கட்டின கதைன்ட்டு. அதுக்கு முன்னாடி நான் ஒரு இந்த ட்ராவலை சொல்லிடுறேன். என் பேர் ravi. நான் பேசிக்கலாக வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். நான் வந்து ஒரு ஃபேக்ட்ரி நடத்திட்டுருக்கேன். என் நண்பன் ராஜநாதன் இந்த படத்தோட டைரக்டர் ப்ளஸ் ஸ்டோரி அவர் தான் எழுதினார். கூட உக்காந்துட்டு மற்ற எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க இந்த விஷயத்தில். ஸ்டோரியை வந்து ஆப்டிமைஸ் பண்ணுறதுக்காகவும் ஒரு படமாக எடுக்கக்கூடிய ஒரு விஷயமா மாற்றுறதுக்காகவும். 22 வருஷம் எனக்கு ஃப்ரெண்டு. ஸோ ரொம்ப வருஷமாக என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தார், ஒரு படம் பண்ணணும் படம் பண்ணணும்னு. எனக்கு பேசிக்காக காமெடி மட்டும்தான் பிடிக்கும், மியூசிக் ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசுலேருந்து கிட்டார் பிளேயர் கூட. ஸோ நான் இந்த படத்தில் ட்ராவல் பண்ணுன்னா ஒரே ஒரு ஆப்ளிகேஷன் தான் அவன்கிட்ட சொன்னது, காமெடி படம் தான் முடியும் அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்தது வந்து நான் சொன்ன ஒரு விஷயம் வந்து சாமியார் காமெடி ஏமாத்துற வேலை சொன்னோடனே அவன் சொன்னது, இதால் ஒருத்தரால் தான் பண்ண முடியும், இந்த மாதிரி ஒரு 3 விஷயத்தை சேர்த்து பண்ணணும்னா இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே ஒருத்தரால் தான் பண்ண முடியும், அவர் வருவாரா இல்லையான்னு எனக்கு தெரியாதுன்னு. அவர் வந்தாருன்னு யார் என்னன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு 2-3 படம் போட்டு காமிச்சா. அது பார்த்தோன்னே எனக்கே பயமாயிடுச்சு, இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கார், இவ்வளோ பெரிய மனுஷன் வந்து பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு பேசி natty சார் வந்து ஓகே சொல்லதா என்கிட்ட வந்து சொன்னோடனே அடுத்த நாள் நான் ஆஃபீஸை போட்டுரு, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு ஸ்டார்ட் பண்ணோம். பண்ணி ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒரு 3-4 மந்த்ஸில் natty சார் இன்வால்வ் ஆக ஆரம்பித்தார். அப்புறம் ஒரு 5th 6th மந்த்தில் வந்து முருகானந்தம் சாரும் கூட ஜாயின் பண்ணிவிட்டு அவரும் இன்வால்வ் பண்ண ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் நாங்கள் எழுதின கதை அப்படியே டோட்டலாக மாறிச்சு. 3 தடவை மாற்றினோம். மாற்றிட்டு அதுக்கப்புறம் சரி ஓகே இதுதான் படமாக எடுப்பாங்க போல இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஷூட்டிங் போகும்போது தான் தெரியும் இங்கே உட்காந்துருக்கவங்களாம் சாதாரண ஆள் கிடையாது. எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பர்டைஸ் அப்படின்றதெல்லாம் மீறி ஒரு லைஃபாக பார்க்குறாங்க அவங்க. இவங்க எல்லாருமே வந்து இதை வந்து லைஃபாக தான் பார்க்குறாங்களே தவிர ஜஸ்ட் ஒரு மூவி அதில் போய் நான் ஒரு வேலை பண்ண போகிறேன்றது அவங்க இல்லவே இல்லை. பேஷனுக்கும் மேலே க்ரியேட்டிவிட்டி வந்து இப்படி ஒன்று இருக்குமான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஷூட்டிங்கில் எல்லாம் டேக்கு கரெக்டாக போகும், ஆனால் கேமராக்கு பின்னாடி இருக்கிற ஆளுங்களாம் நாங்களாம் சிரிச்சுட்டு இருப்போம், அதனால ரீடேக் ஆகும். ஸ்பாட்லேயே வந்து டைலாக்ஸை மாற்றி அதை வந்து எப்படி டெலிவரி பண்ணுறாங்கன்றது படம் பாருங்கள். நான் நிறைய பேச விருப்பம் இல்லை, படத்தை பாருங்கள். என் நண்பனுக்கு நான் இந்த படம் மூலயமா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தேன் நான் நினச்சின்னு இருந்தேன். ஆனால் Natty sir, Singampuli sir, Sam sir, Kothandam sir என்ன லெவலுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னா இவங்களோட கோர் காம்பிடென்சி அதை வந்து மோஷன் பிக்சரில் எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியுன்றதை வந்து வேற லெவலில் காமிச்சிருக்கிறாங்க. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா நான் என்ன சொன்னேன்றதை அப்போ நீங்கள் ரீகால் பண்ணுவீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் natty சார் மற்ற படத்தை பற்றி பேசக்கூடாது. மற்ற படத்தில் நடிக்கிறது வந்து எனக்கு இன்னமும் ஒரு உடன்பாடு இல்லை. அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன், அண்ணன் எனக்கு அவர் அண்ணன் தான். இப்போது இது ஒரு டோட்டலாக ஒரு ஃபேமிலி தான் என்னை பொறுத்த வரைக்கும். மைக் டைசனை கூட்டின்னு வந்து கபடி விளையாட வச்சுட்டு இருக்காங்க இந்த இண்டஸ்ட்ரியில். ஒரு மைக் டைசனை கூப்பிட்டுட்டு வந்து கபடி விளையாட வச்சுட்டு இருக்காங்க. அந்த மனுஷன் அது கிடையாது, வேற லெவலு. அது வந்து இந்த படத்துல ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் காமிச்சிருக்காரு. நல்லபடியாக முடிஞ்சு அடுத்தது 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 பண்ண போகிறதுல ஆல்ரெடி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நம்பர் 2வும் வரும். அது kambikatnakadhai எல்லாம் அது எல்லாத்தையும் கட்டி வச்சிருக்கிறோம். இல்லை அதுவும் ஒன்று விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த படம் லாஜிக் இல்லை அப்படின்றதெல்லாம் இல்லை, லாஜிக் இருக்குது. உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச லாஜிக் இதில் ரெண்டு விஷயம் இருக்குது, அதை நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் காமெடி வேணும், மியூசிக் நல்லா இருக்கணும். நம்ம பிஸ்னஸில் லைஃப்பில் ஆல்ரெடி எல்லாத்துலேயும் நியூஸ் பேப்பர் பாருங்கள், டிவியை பாருங்கள், செய்திகள் என்ன வருது? இவன் அதை பண்ணிட்டான், கொலை பண்ணிட்டான், வெட்டினான், ரேப் பண்ணிட்டான், திருட்டு போச்சு, இச்சி பண்ணான், ஏதோ நடக்குது. Negative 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 negative. Work போகிறோம், ஒர்க்கில் என்ன டார்கெட் அச்சீவ் பண்ணோம், வேர்த்து விறுவிறுத்து வேலை பண்ணோம், அடிபட்டாலும் வேலை செய்யணும். இவ்வளோ விஷயங்கள் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தில் தியேட்டருக்கு போனாலும் அங்கேயும் என்ன ஊராக சேர்ந்து ஒரு ஊரை ஃபுல்லாகவே பிரச்சனை பண்ணாங்க, ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை. ஸோ அங்கே போனாலும் நம்மளை அழ வைக்கிறாங்க. ஆல்ரெடி தாங்க முடியல, அங்கேயும் போய் இதை பார்த்துட்டு வந்து அழுதுட்டு இருக்கணுமா? ஸோ என்னோட கோல் பியூராக என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும். போனோன்னா 2.5 மணி நேரம் போனதே தெரியக்கூடாது, சிரிக்கணும். முடியும் போது ஓ டைம் ஆயிடுச்சா, வெளில வரும்போது ஒரு ஃபுல் என்டர்டெயின்மெண்ட், லாஃப்டர், ஃபன், இதுதான் என்னோட டார்கெட். என்னோட எல்லா படமும் இப்படி தான் இருக்கும். ஸோ எல்லா படத்துலையும் இப்படி இருக்கும்னா உங்களுக்கு தெரியும் இதில் எல்லாருமே இருப்பாங்கன்னு அர்த்தம். இந்த படத்தில் நான் இவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கல, இவங்க எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்ததா நான் நினைக்கிறேன். எனக்கு இப்போதைக்கு ஒரே ஒரு விஷயம்தான், இதை வந்து தேட்டருக்கு ரீச் பண்ணணும். அந்த வேலையை நான் முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே வந்து உங்களோட ஆதரவு, நான் பேசினதெல்லாம் தப்பாக ரைட்டான்னு ஒரு மார்க் நீங்கள் போடுங்க. போட்டுட்டு படம் இன்னும் ஒரு 15 நாள் கழிச்சுட்டு திரும்ப ஒரு ஈவெண்ட் வைப்போம்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு. அந்த மீட்டிங்கில் நான் வந்து இன்னும் வேறு மாதிரி பேசுவேன். ரொம்ப நன்றி, வணக்கம், thank you.